வெற்றி துளசி சீரியல் சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவராமனை தான் காட்டுறாங்க. சிவராமன்ட்டு வந்து அவங்க வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதை இந்த பத்து லட்ச ரூபா பணத்தை அந்த அம்மா கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லும் போது அப்போ சிவராமன் சொல்கிறாங்க, இல்லை நான் உண்மையிலே இந்த பணத்தை நான் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணணும், அதனால் உங்கள் வீட்டாளுக்கு ஃபோன் வந்து நம்பரை கொடு அப்படின்னு சொல்லும் போது அப்போ ரகுவோட நம்பரை கொடுக்குறாங்க. அப்போ ரகுவுக்கு பார்த்தோம்னா அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அப்பா ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கிறாரு. அந்த ஆட்டோவில் பத்து லட்ச ரூபா பணத்தை உங்க ஒரு அம்மா வந்து விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அந்த பணத்தை உங்க அப்பா எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ரகு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்றீங்க, எங்க அப்பா ஆட்டோ ஓட்டுறாரான்னு சொல்லி கேட்கும்போது என்னையா எதுவுமே தெரியாத மாதிரிக்கு இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரகு அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தவங்க வீட்டுக்கு வந்து அந்த விஷயத்தை பத்தி சொல்லவும் இது கிட்டதுமே லட்சுமி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பார்த்தோம்னா லட்சுமி வந்து ஸ்டேஷனுக்கு போறதுக்காக இவங்களெல்லாம் கூப்பிடவும் இவங்க யாருமே வரமாட்டேன்னு சொல்லிடவும் உடனே முருகனும் ரேவதியும் நாங்கள் உங்க உங்க கூட வாரோம் அப்படிங்கிறாங்க. அப்போ லட்சுமி வந்து யாருமே வர வேண்டாம், என் புருஷனை எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து கோவத்தோட நேரா ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்க வந்ததுமே வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப சிவராமன் வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்லவும் உடனே லட்சுமி வந்து அந்த அம்மா கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்கம்மா, என்னுடைய கணவர் வந்து இப்படிலாம் பணத்துக்கு வந்து ஆசைப்பட்டு இப்படிலாம் எடுக்க மாட்டாரு. ஆனா ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்குது, கண்டிப்பா உங்க பணம் உங்ககிட்ட கிடைச்சிரும், நான் வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சு அதை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து தைரியம் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. சிவராமன் வந்து ஆட்டோவை நிறுத்திட்டு ஒரு இடத்துல டீ குடிச்சாங்களா, அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல துளசி வந்து லட்சுமிக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப லட்சுமி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் இது கேட்டதுமே துளசி அதிர்ச்சி அடைகிறாங்க. அம்மா நான் இப்பவுமே வாரமா அப்படிங்கும்போது, இல்லை துளசி நீ வர வேண்டாம், அப்படி ஏதாவது வந்து எனக்கு உதவி வேணும்னா நான் உன்னை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வர வேண்டாம் அப்படின்றதாங்க. அப்போ வந்து துளசி வந்து நினைக்கிறாங்க, சரி நம்ம வந்து தியா பாப்பாவை ஒருத்தர் காப்பாற்றி கொடுத்தாருல அவருக்கு நம்ம ஃபோன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அதாவது வெற்றிக்கு தான் அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் வெற்றின்னு தெரியாமையே அவங்க வெற்றிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே வெற்றியும் வந்து பார்க்குறாங்க, என்னது துளசி நம்மளுக்கு ஃபோன் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. என்ன மேடம் நீங்கள் கொஞ்ச நாள் எனக்கு ஃபோனே பண்ணலை அப்படிங்கவும் அப்போ துளசி சொல்கிறாங்க, ஆமாம் சார் எனக்கு வந்து என்னெல்லாமோ பிரச்சனை நடந்து போச்சுது, அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ண முடியல அப்படிங்கவும் சரி இப்போ நீங்கள் எதுக்காக ஃபோன் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது துளசி வந்து தன்னுடைய அப்பாவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுது, நீங்கள் தான் எப்படியாவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வெற்றி சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வைக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா லட்சுமியை தான் காட்டுறாங்க. லட்சுமி வந்து அந்த டீ கடையில் பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தரையும் விசாரிச்சு கேட்கும்போது அப்போ சிசிடிவி வீடியோ அங்கே இருக்கிறத பார்க்குறாங்க. பார்த்ததுமே இதை நான் கொஞ்சம் பார்க்கலாமா அப்படிங்கும்போது தாராளமாக பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை போட்டு விட்றாங்க. அப்போ அந்த ஃபுட்டேஜை வந்து அவங்க அந்த வீடியோ எல்லாத்தையும் பார்க்கும்போது ஆட்டோவில் வந்து பணம் இருக்கிறதையும் ஒருத்தர் வந்து அந்த பணத்தை வந்து எடுத்துகிட்டு போகிறதையும் அவங்க வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே இவன் தான் வந்து பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அதை வந்து வீடியோவும் எடுத்துக்கிட்டு லட்சுமி அங்கேருந்து ஒவ்வொருத்தரையாட்டும் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் வந்து அனுமார் மாதிரிக்கு ஒரு வேஷம் போட்டுட்டு அவர் வந்து வாராரு. அப்போ அவர்கிட்ட கேட்கும்போது இவர் தான் இப்போ எனக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுத்துட்டு போனாரு அப்படின்னு சொல்லவும் இவர் இப்போ எங்கே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி கேட்கும்போது அவர் எங்கே இருப்பாரோ அந்த இடத்த வந்து சொல்றாங்க. அந்த இடத்த தேடி லட்சுமி அங்கே போறாங்க. போனதுக்கு அப்புறமா அந்த ஆளை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே வந்து லட்சுமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்க தம்பி, நீங்க வந்து என்னுடைய புருஷன் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கிறாரு, அந்த ஆட்டோல இருந்து நீங்க பணத்தை எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க, தயவு செய்து அந்த பணத்தை கொடுத்துருங்க. இதனால என் புருஷனை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பணத்தை இழந்த அம்மா ரொம்பவே பாவப்பட்டவங்க. அவங்க பொண்ணோட கல்யாணத்துக்காக ஒருத்தங்க கிட்ட கடன் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதனால அந்த பணத்தை நீங்க கொடுத்துருங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து அந்த பணத்தை எடுத்துட்டு போனார்ல, அவங்க கிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவர் பார்த்தோம்னா என்ன விளையாடிட்டு இருக்கிறியா என்ன, அதெல்லாம் நான் பணத்தெல்லாம் எடுக்கல, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு அப்படிங்கும் போது, இல்ல தம்பி நீங்க பணத்தை எடுத்தது இங்க பாத்தீங்களா, இதுல வந்து ஆதாரமா இருக்குது இந்த வீடியோ ஃபுட்டேஜ்ல அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே அவர் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒழுங்கு மரியாதையா அந்த போனை கொடுத்துட்டு நீங்க இருந்து ஓடி போயிரு அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து லட்சுமி வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாரு, இவ்வளவு நேரம் நான் வந்து உன்கிட்ட கெஞ்சிட்டு இருந்தேன், ஆனா இதுக்கு மேலே நான் கெஞ்ச போறது கிடையாது, ஒழுங்கு மரியாதை அந்த பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுக்க மாட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே பார்த்தோம்னா நாலஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு லட்சுமியை வந்து அடிக்கிறதுக்காக வரும். என்ன அடிக்கணும்னா கூட நீங்க நாலு அடி அடிச்சிருங்க, ஆனா தயவு செய்து அந்த பணத்தை கொடுத்துருங்க அப்படிங்கும்போது ஒன்றை அடிச்சு போட்டு எங்களுக்கு என்ன பிரயோஜனம், ஒழுங்கு மரியாதையா உன் கையில இருக்கிற அந்த போனை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது லட்சுமி தர மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து அவங்ககிட்ட அந்த போனை வாங்குங்கடா அப்படின்னு சொல்லவும் அந்த நாலஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு லட்சுமி கையில வச்சிருக்கிற அந்த போனை வந்து வாங்குறதுக்காக வராங்க. அப்போ வந்து தாங்கிட்ட இருக்கிற ஒரே ஆதாரம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து அந்த போனை கொடுக்காம ஓடவும் அவங்க நாலஞ்சு பேர் பார்த்தோம்னா அவங்க லட்சுமி அடிக்கிறதுக்காக வராங்க. அந்த நேரத்துல கரெக்டா வந்து வெற்றி வந்துருந்தாங்க. அப்ப வெற்றி வந்து ஹெல்மெட் போட்டிருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு துளசியும் வந்துருந்தாங்க. உடனே பார்த்தோம்னா வெற்றி வந்து அவங்கள அடி அடின்னு அடிச்சது மட்டும் இல்லாம அந்த பத்து லட்ச ரூபா பணத்தையும் அவர்கிட்ட இருந்து வாங்கிருந்தாங்க. அப்போ பார்க்கும்போது துளசி வந்து சொல்றாங்க, நல்ல வேளையா நீங்க வந்து இந்த மாதிரிக்கு எங்க அம்மாவை காப்பாத்துனது மட்டும் இல்லாம பத்து லட்ச ரூபா பணத்தையும் நீங்க வந்து அவங்க கிட்ட எடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும், தயவு செய்து உங்க முகத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா வெற்றி வந்து தான் முகத்துல இருக்கிற அந்த ஹெல்மெட்டை வந்து அவங்க எடுக்கிறாங்க. ஹெல்மெட்டை எடுத்ததுமே வெற்றியை பார்த்ததுமே துளசி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப இத்தனை நாள் நம்ம ஃபோன் பண்ணி பேசினது இவர்கிட்ட தானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க துளசி பயங்கரமா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வெற்றி வந்து சொல்றாங்க, என்ன துளசி நானும் சொல்லி நீங்க எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் துளசி அடுத்ததான் என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.